கடவுள் இருந்தால் எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும், ஆனால் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் அப்படி டைலாக் பேசுவார். இப்படிப்பட்ட ஆண்டவருடைய கட்சி தான் Makkal nithi maiyam. Makkal nithi maiyam உடைய 7ஆம் ஆண்டு தொடக்க விழா அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமாக வந்து ஒரு மேடை போட்டு அவங்க பேசுகிறாங்க. அவங்களுடைய தொடக்கம் வந்து 7ஆம் ஆண்டு அப்படின்ட்டு ஒரு பிரம்மாண்டமாக அங்கே இருக்கிற தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாரும் ஒன்று தானே, எல்லாத்தையும் கொண்டு வச்சு பேசுகிறாரு. ஆனால் அநேகமாக வந்து இந்த வட்டம் 7ஆம் ஆண்டு, அடுத்த தடவை 8ஆம் ஆண்டு கொண்டாடுவாரா இல்லை Congress திமுகவோட கட்சி இணைச்சுவாரான்னு தெரியல. ஏன்னா அவர் சீட்டுக்கே அல்லாடிக்கு இருக்காரு. சரி, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அங்கே பல விஷயங்கள் பேசினார். பழைய விஷயங்கள் பேசுனது பல சர்ச்சைகளை வெடிச்சுக்கிருக்கு. ஆண்டவர்னாலே சர்ச்சை தானே. அவர் சினிமா படம் எடுத்தாலும் சர்ச்சையில் தான் வரும், அவர் பேசினாலும் சர்ச்சையில் தான் வரும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு பேசியிருக்காரு. சரி சொல்லி ரிப்போர்ட்டர் வந்து விஜயை பற்றி கேட்க விஜயை பற்றி சொல்றாரு, விஜய் தம்பியை வந்து அரசியலுக்கு வர வைக்கிறதுக்கு நான் தான் வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்தேன் முதல் ஆதரவா சொல்றாரு. அது வந்து விஜய் சொல்லணும், இவர் எதுக்கு சொல்றாருன்னு இல்லை. இப்போ விஜய்கிட்ட ஒரு பேட்டியில் கேட்கும்போது, சார் நீங்கள் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு யார் உந்துதலாக இருந்தார் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்ல, அப்போ வந்து எனக்கு வந்து உலகநாயகன் ஆண்டவர் Kamal Hasan தான் அரசியலுக்கு வர்றதுக்கு என்னை பாராட்டினாரு, எனக்கு உதவி பண்ணாருன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தா ஒரு பெருமையாக இருக்கும். ஆனால் வந்து இங்கே Kamal Hasan ஏ வந்து நான் தான் வந்து விஜய் வந்து அரசியல் வர்றதுக்கே வரவேற்றேன் அப்படின்னு சொல்லி விடுறது காமெடி தன்மை தான் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணியிருக்காருன்னா, கோயம்புத்தூரில் வந்து 90,000 பேர் வந்து ஓட்டே போடலைங்க. அப்படி 90,000 பேரை ஓட்டு போட்டுதாங்கன்னு வச்சுங்க, நான் ஜெயிச்சிருப்பேன் அப்படிங்கிறாரு. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, 90,000 பேர் ஓட்டு போடல, 90,000 பேர் ஓட்டு போடலன்னு தெரியுது. அந்த 90,000 பேரை Makkal nithi maiyam Kamal Hasan ஓட்டு போடுவாங்களா அப்படின்றது தெரியுமில. 90,000 பேர் எவனுக்குமே ஓட்டு போடலன்னு தான் அவன் பேசாம இருக்கான். இங்கே DMK எனக்கு ஓட்டு பிடிக்கல, பிஜேபிக்கு ஓட்டு பிடிக்கல, Kamal Hasan பிடிக்கல, எந்த கட்சியும் எனக்கு ஓட்டு போய் பிடிக்கலடா, நான் என் பொழப்ப பார்க்குறேன்டா, நான் வேலைக்கு போகிறேன், நான் சாப்பிட்றேன், நான் பொழைக்கிறேன்டான்னு ஓடிக்கிருக்கேன். அவன் வந்து ஓட்டு போட்டிருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன் அப்படிங்கிறார். அது வந்து என்னமோ இப்போதான் 90,000 பேர் ஓட்டு போட முடியாது. ஒரு ஒரு தொகுதியாக போய் பாருங்க. அன்னைக்கு ஒரு ஒரு தொகுதியாக பார்த்தா எல்லா தொகுதியிலையும் 80,000 பேர், 70,000 பேர், 1 லட்சம் பேர் ஓட்டு போடாமல் தான் இருந்திருப்பாங்க. என்னமோ கோயம்புத்தூர்ல தான் அவங்க 90,000 பேர் ஓட்டு போடாத மாதிரி அவ்வளோ வருத்தமாக சொல்கிறாரு. என்னை வந்து அரசியலுக்குள்ள வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னை வந்து அரசியலை விட்டு போக வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாரு. நீங்கள் தான் அரசியலுக்குள்ளே வந்துட்டீங்களே, அரசியலை பற்றி தான் தெரியாதா? அரசியலுக்குள்ள காலை வச்சுட்டோம்னு வச்சுங்க, காலை எடுக்க முடியாது. ஏன்னா காலை எடுத்தோம்னாக்க 10 கால் இழுக்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்துட்டீங்க, வந்துட்டா வெளியேறவே முடியாது அப்படின்றது மக்களுக்கு தெரியும்ல. அதனால தான் எல்லா பேரும் நிறைய பேர் வந்து அரசியலை ஒரு சாக்கடை சாக்கடைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சாக்கடை இல்லை, உள்ளே வந்து க்ளீன் பண்ணுறோமோ என்னமோ, ஆனால் வந்து சாக்கடைன்னு சொல்கிறதுக்கான அதுதான், உள்ள காலை விட்டுட்டா நாரிடும். அதனால் என்ன பண்ணால் வெளியே வந்தால் நம்ம நாரின விஷயம் தெரிஞ்சிடும்ல. அதனால் என்ன பண்ணோம்னா மறுபடியும் காலை உள்ளே வச்சுக்குவோம். ஏன்னா வெளியே வந்தால் நாரி போவோம், உள்ளே வச்சுட்டா நார்மல் தெரியாது அப்படின்ட்டு. இதில் என்ன ஒரு விஷயம் இருக்குது, நிறைய பேர் வந்து முழு நேர குடிமகனாக இருக்க மாட்டாங்களாம். இப்படி முழு நேர குடிமகனாக இருக்க மாட்டாங்க, அதே மாதிரி ஓட்டும் போட மாட்டாங்க.
இந்த ஓட்டு போடாதவங்க, முழு நேர குடிமகனாக இருக்காதவங்கெல்லாம் வந்து என்னை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்கள் எதுக்கு முழு நேர அரசியல்வாதியாக இல்லை அப்படின்றாங்க. இப்படி முழு நேரம் அரசியல்வாதியாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே அவருக்கு ஆதங்கம் வந்துருச்சு. என்னடா நீ, நான் கூட ஒரு சினிமா படத்தில் நடிக்கிறேன், சினிமா படம் எடுக்கிறேன், அதில் ஏதோ வருமானம் வருது, அந்த வருமானத்தை வச்சு நான் வந்து அரசியலில் போடுறேன், அப்போ அரசியலில் போடுறதுக்கு எனக்கு பணம் வேணாமா, அதனால தான் நான் வந்து சினிமா படம் எடுக்கிறது, தயாரிக்கிறது, நடிக்கிறது. ஆனால் வந்து இவங்களாம் வந்து ஓட்டு போடாதவன், ஒரு நல்ல குடிமகனாக இல்லாதவங்களாம் வந்து என்னை பார்த்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்றாரு. அப்போ கேள்வி கேட்கக்கூடாதா? அப்போ வந்து ஓட்டு போடாதவன் கேள்வி கேட்கக்கூடாதா? அப்போ வந்து அந்த 90,000 பேர் கேள்வி கேட்காத, ஓட்டு போட்ட பேர் மட்டும் கேள்வி அப்படின்றாரு. அப்போ அந்த ஓட்டு போட்டான் பாரு, அந்த ஓட்டு போட்ட ஆள் கேள்வி கேட்டால் கரெக்டாக பதில் சொல்லிடுவாரா அப்படிங்கிறது அவர் சொல்லணும்ல. இதில் வந்து மொத்தம் 100%, 100%ல வந்து 40% பேர் வந்து ஓட்டே போட மாட்டாங்க அப்படிங்கிறாரு. எப்படி 40% வந்து ஓட்டே போட மாட்டாங்க? என்னமோ கோயம்புத்தூர்ல மட்டும்தான் 40% ஓட்டு போடலாம் அந்த மாதிரி. அது வந்து ஆதி காலத்துல வந்து எப்போ எம்ஜிஆர் காலமாக இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, தொன்று தொண்டு வந்து எப்படி சுற்றி வந்து எப்போ என்னைக்கும் 100% ஓட்டு பதிவான மாதிரியா இவர் Kamal Hasan வந்து அரசியலுக்கு வந்தோம்னா Kamal Hasan முகத்தை பார்த்தோம்னா நிறைய பேர் ஐயோ நான் ஓட்டு போட எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ஓட்டுன மாதிரி சொல்கிறாரு. முன்னாடிலேருந்தே வந்து என்றைக்குமே வந்து தமிழக வரலாற்றில் 100% வந்து ஓட்டு பதிவானதே இல்லை. மேக்சிமம் வந்து 80ஓட ஆயிருக்கும், இல்லை 70, 60, 68 தான் போய்க்கிருக்கு. இதில் வெறும் வந்து 40% ஓட்டு போட ஆக மாட்டேங்கிறாரு. ரொம்ப 40% ஓட்டு வந்து Kamal Hasan அப்படியே வார மாதிரியே அது வந்து மற்ற கட்சிக்காரங்க தடுத்த மாதிரியும் இவர் சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. என்னை வந்து அரசியல் விட்டு போக வைக்கவே முடியாது, என்னுடைய அரசியல் பயணம் தொடர்ந்துருச்சு அப்படிங்கிறாரு. உண்மைதான், அரசியல் பயணம் தொடர்ந்துருச்சு, நடக்க வேண்டியதான். எங்க கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நடக்க வேண்டியதான். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து அவருடைய பயணம் எங்க போய்க்கிருக்கு தெரியுமா? DMK கூப்பிட்டுருவாங்களா, Congress கூப்பிட்டுருவாங்களா, நம்மளுக்கு 2 தொகுதி கொடுத்துருவாங்களா, ஒரு தொகுதி கொடுத்துருவாங்களா, ஒரு தொகுதி கோயம்புத்தூர் கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லி அவருடைய பயணம் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் பயணத்திலோட முடிவு தான் இல்லை. ஏன்னா இங்கே வந்து பயணத்தை முடுக்கி வச்சது யாருன்னா நம்ம கூட்டணி கட்சிக்காரங்க தான். நம்ம கூட்டணி கட்சிக்காரங்க DMK கூட்டணியில் இருக்கிறவங்க தான். சரிப்பா Kamal Hasan பாவம், அவருக்கு ஒரு தொகுதி கொடுங்க, ஏதோ டார்ச் லைட்டோட அடிச்சுக்கிருக்காரு, வெளிச்சம் வருமானு தேடிக்கிருக்காரு. நம்ம தான் ஏற்கனவே விடியல் இல்லை, வெளிச்சத்து கொடுப்போம்ல, அவருக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்து ஒரு தொகுதி கொடுப்போம்னு சொல்லணும். ஆனால் வந்து யாருமே வந்து கூப்பிடவே மாட்டாங்க Kamal Hasan ஐ. வாங்க உங்களுக்கு ஒரு சீட்டு தரேன், 2 சீட்டு தரேன்னு சொல்ல மாட்டாங்க. இதனால தான் Kamal Hasan என்ன செய்யறாரு, என்னுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு, கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி வரும், அந்த செய்தி வந்து உடனே வராது, ரொம்ப நாள் ஆகும்ன்றாரு. அது ரொம்ப நாள் எதுக்கு சொல்றாருன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே போக மிச்சம் மீதி இருந்தால் தருவாங்க போல இருக்கு, அப்படி கணக்கு தான் சொல்றாரு போல இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துருவாச்சு, கடைசி மிச்சம் மீதி இருந்தால் தருவோம்ன்றாங்களே, அந்த மாதிரி மிச்சம் மீதி இருந்தால் கண்டிப்பாக நம்ம கொடுத்துருவாங்கன்னு அந்த இதுக்கு ஒரு தோண ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு. இதில் முன்னொன்று சொல்றாரு, ஒரே குழப்பமா இருங்க.
நான் முழு நேரம் அப்பனும் இல்லை, நான் முழு நேரம் மகனும் இல்லைன்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னு ஒரே குழப்பமா இருக்குங்க. இதுக்கு என்ன சொல்றது? நீங்களே தெரிஞ்சா கூட கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க. நம்ம நாடு, நம்ம தமிழகத்துலேருந்து வரி டேக்ஸ் அது இதுன்னு சொல்லி மத்திய அரசு இருக்குது பார்த்தீங்களா? மத்திய அரசு நம்ம ஒரு ரூபா தரமாமாங்க. ஒரு ரூபா தந்தா மத்திய அரசு நம்மளுக்கு வந்து உதவின்னு சொல்லி அந்த பணம் தருவாங்களா? அது வந்து 29 பைசா தான் தராங்களா? நம்ம ஒரு ரூபா கொடுத்தா 29 பைசா கொடுத்தா அது என்னங்க நியாயம்? மத்திய அரசை கேட்டே ஆகணும். மத்திய அரசு கேட்டு இவர் எத்தனை போராட்டம் பண்ணிருவாரு தெரியுமா? Kamal Hasan எத்தனை இடத்துல போராட்டம் பண்ணியிருக்காரு, எத்தனை முறை வந்து சிறை சென்றிருக்காரு தெரியுமா? நீ கேள்வி கேட்டிருக்காரு. 7ஆம் ஆண்டு விழாவில் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. மத்திய அரசு கண்டிப்பாக நீங்கள் வந்து இது பதில் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் வந்து மத்திய அரசு நம்ம கொடுத்த வரியை அப்படியே அள்ளி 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 கொடுத்த மாதிரி. முதல்ல வந்து Kamal Hasan என்ன சொல்லணும் தெரியுமா? 29 பைசா நம்ம கொடுக்குறாங்களே, அந்த 29 பைசா மக்கள்கிட்ட கரெக்டாக போய் சேருதா அப்படின்னு போய் பார்க்கணும்ல. Kamal Hasan அதை பார்க்குறாரு என்னமோ, மத்திய அரசு தான் கேட்குறாரு. நீங்கள் வந்து 29 பைசா கொடுக்குறீங்க, நாங்கள் ஒரு ரூபா கொடுக்குற 29 பைசா கொடுக்குறீங்கன்னு போராட்டம் பண்ணுங்க, போய் ஒரு இடத்துல நில்லுங்க, மக்கள் நீதி மையத்துலேருந்து மத்திய அரசு கண்டிங்க. அதெல்லாம் எதுவுமே செய்யறது இல்லை. நேராக போய் அவர் என்ன செய்றாரு? அமரன் படம் எடுப்போமா, எவ்வளோ லாபம் வரும், சரி அடுத்து வந்து தக்லைஃப் எடுப்போமா, தக்லைஃப் மூலம் எவ்வளோ கிடைக்கும், நடிப்பு கட்டிடுமா அப்படின்னு இருக்காரு. அதை விட்டு விட்டு நேராக ஒரு நாளைக்கு வராரு, திடீர்னு வந்து மேடை ஏறுறாரு, மத்திய அரசு குறை சொல்கிறாரு. மத்திய அரசு தான் குறை சொல்கிறாரு, மாநில அரசு எதுவும் சொல்கிறதில்ல. இருந்தாலும் என்ன செய்யுது, கூட்டு சீட்டு தரும்ல, சீட்டு தர்றதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தான் பேசுவார், ஸ்டேட் கவர்மெண்ட் எதுவும் சொல்ல மாட்டார். அவர் மேலே வந்து தப்பு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லைங்க, முன்னோடு சொல்கிறாரு, நான் சொந்த காசில் வந்து கட்சி நடத்துகிறேன். எப்படி சொந்த காசில் தான் கட்சி நடத்துகிறேன்? நான் கட்சி நடத்துறதுக்கு காசு, மேடை ஓட்டது, சாப்பாடு போடுறது எல்லாம் வந்து நான் படத்துலேருந்து தயாரித்த படத்துலேருந்து வந்த லாபம், நடித்த படத்துலேருந்து வந்த லாபம் அப்படிங்கிறாரு. அப்போ மற்றவங்க கட்சி நடத்துறதெல்லாம் யார்? இப்போ திமுக கட்சி நடத்துது, அங்கே காசு யாருக்கு வருது? அவங்க எந்த சினிமா நடக்கலையே. ஓ, ரெட் ஜெயண்ட் மூலம் வர வருமானத்தை தான் அவங்க வந்து கட்சி செலவழிப்பாங்களோ? அதுக்கு முன்னாடி ரெட் ஜெயண்ட் வர்றதுக்கு முதல்ல என்ன பண்ணாங்க? சரி, ஏடிஎம்கேல என்ன பண்ணுது? அவங்க சினிமாவே நடிக்கிறது இல்லையே, அவங்களுக்கு காசு எங்கேருந்து வருது? இவர் மட்டும் அவருடைய உழைப்புலேருந்து காசு போகிறாரு அரசியல் பண்ணுறதுக்கு. மற்றவங்களா எங்கேருந்து எடுக்கிறாங்களோ தெரியல, அநியாயம் வட்டி வாங்குறாங்களோ சொல்ல முடியாது. இங்கே நாடு கடன் பட்டுன்னு சொல்லி வெளிநாட்டில் வந்து கடை வாங்குற மாதிரி இப்போ ஸ்டாலினோட வெளிநாடு போனார். எது கட்சி நடத்த கஷ்டமாக இருக்குது, வெளிநாட்டில் காசு கொடுங்க, என் கட்சி நடத்தணும், கடை வாங்கிட்டு வந்து கட்சி நடத்துவாங்க உங்களுக்கு. Kamal Hasan தான் உழைப்பால், சினிமா துறை மூலம் கிடைக்கிற உழைப்பால் கட்சி நடத்துறாரு, சொந்த காசு மூலம். அது மட்டும் இல்லைங்க, அவர் ஒரு கணக்கு பார்த்துருக்காரு. என்ன கணக்கு பார்த்துருக்காருன்னா, நான் இது வரைக்கும் வந்து கட்சி நடத்துல வந்து எனக்கு எந்த லாபமும் இல்லை, எது லாபம் இல்லை, எனக்கு ஃபுல்லாக வந்தது ஃபுல்லாக நஷ்டம்தான். என்னன்னாக்க சினிமாவில் சம்பாதிக்கிறது ஃபுல்லாக பணமாக போயிடுது அப்படிங்கிறாரு. எந்த அரசியல்வாதி சொல்லாததுங்க. இது வரைக்கும் தமிழக அரசியல்வாதி யாருமே சொல்ல, நான் கட்சி நடத்துறதுனால எனக்கு நஷ்டம், எனக்கு லாபமே இல்லைன்றாரு. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு? ஒரு சினிமா மாதிரி இது ஒரு தொழிலாக நினைக்கிறாராண்டா அவருக்கு சந்தேகம் வருதுங்க எல்லாத்துக்கும்.
ஏன்னா சினிமாவில் தான் ஒரு படத்துக்கு முதலீடு போடுறான், அந்த முதலீடு மூலம் லாபம் வருது, நட்டம் வருது. இவர் இந்த அந்த காசை கொண்டு வந்து இங்கே தொழில் நினச்சிட்டாரோ அரசியல, ஓ தொழில் நினச்சதுனால தான் இங்கே பணத்தை போடுறாரு. பணத்தை போட்டதுனால லாபம் வருமானு பார்க்குறாரு, லாபமே வரல, நஷ்டம் வருது. அப்போ இந்த 7 வருஷமா நல்ல ரிப்போர்ட்டரை வச்சு என்ன ஆடிட்டரை வச்சு 7 வருஷத்தில் எவ்வளோ வரவு எவ்வளோ செலவுன்னு பார்த்துருப்பாரு உங்களுக்கு. அந்த வரவு செலவில் இப்போ தான் அவருக்கு நட்டமானதே தெரியுது. நட்டமாயிடுச்சுன்னா என்ன ஆகிரும்? அடுத்து வந்து பேசாமல் கட்சி கலைச்சிட்டு பேசாமல் முழு நேர சினிமா துறையில் இறங்கிட வேண்டியதான் அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தாலும் இருக்கலாம். இதை ஃபுல்லாக கோபமாக சொல்கிறாரு, டென்ஷனில் சொல்கிறாரு. என்ன டென்ஷனில் சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் பெரியாரின் வழி வந்தவன், எனக்கு பெரியார்ட்ட இருக்கிற திமிரு இருக்கு அப்படிங்கிறார். பாவி, பெரியார்ட்ட இருக்கிற திமிரு இருக்குமா? ஆயா, பெரியாரிஸ்டுகள் நிறையா பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் காதில் விழுந்து என்ன ஆகுறது, என்னது எங்கள் பெரியார் திமிரு பிடிச்சாலா அப்படின்னு சொல்ல போகிறாங்க. திமிருக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? திமிருன்னு ஒரு சினிமா படம் இருக்குது. ஆனால் வந்து கிராமங்களில் நிறைய இடத்துல திமிரு பிடிச்சவன்னு என்னன்னா எவனுக்கு அடங்காதவன், அந்த ஊரில் வந்து ரவுடி சண்டியர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சண்டியர் தான் திமிரு பிடிச்சவன். இவர் வந்து பெரியாரை திமிரு அப்படின்றாரே, அப்போ திமிருக்கு வந்து பெரியார்ட்ட கற்றுக்கிட்டாரா, இல்லை பெரியார் திமிரு பிடிச்சாளா? இவர் ஏற்கனவே வந்து சாமி இல்லை பகுத்தறிவாதி அப்படின்னு சொல்லியிருக்காரு Kamal Hasan. அதோட மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் எந்த இடத்துல பார்த்தாலும் பெரியாரை பற்றியே பேசுவார். அப்படிப்பட்டவரே வந்து பெரியார் திமிரு பிடிச்சவருண்டா, உண்மையிலே பெரியார் திமிரு பிடிச்சவரா என்ன அது டவுட்டாக இருக்குது. இருந்தாலும் இருக்கு. ஏன்னா இவர் அவர்கிட்ட படித்தவர் இல்லை, அவர்கிட்ட நேரடியாக படித்தாரோ இல்லை அவர் புக்கை படித்தாரோ என்னன்னு தெரியல. ஆனால் அவருக்கு மூலம் படிச்சிருக்காரு. படித்ததுனால தான் இன்றைக்கி வந்து பெரியார் திமிரு பிடிச்சதுன்றாரு. பெரியாரிஸ்டர்களை கண்டிப்பாக கவனிச்சுங்க. நாங்கள் சொல்லலைங்க, உங்கள் பகுத்தறிவாதி Kamal Hasan தான் சொல்கிறாரு. அவர் பகுத்தறிவு பற்றி பேசுவார், கடவுள் இல்லைன்னு பேசுவார், ஆனால் பேரை ஆண்டவர்னு வச்சுக்குவார். ஆண்டவர் சொன்னால் சிரிப்பார், சந்தோஷப்படுவார். ஏன்னா நம்ம தான் ஆண்டவர். அப்போ ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் ஆண்டவர். அப்போ கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. இருந்தாலும் வந்து இன்றைக்கி வந்து பெரியாரை வந்து திமிரு பிடிச்சவன்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய விளைவுகள் என்ன ஆக போகுது? பெரியாரிஸ்டுகள் என்ன செய்ய போகிறாங்க?